கர்த்தரே தெய்வம் என்று விசுவாசிப்பது முதல் படி. அதன் பின்பு பல தூரம் செல்ல வேண்டியிருக்கிறது விசுவாசத்தில். கர்த்தருடைய வசனங்களை விசுவாசிப்பது, நாம் கர்த்தரிடம் கேட்டுக்கொள்கிற காரியங்களை அவர் தருவார் என்று விசுவாசிப்பது, தீர்க்க தரிசனங்கள் பலிக்கும் என்று விசுவாசிப்பது, இப்படிப்பட்ட பல விசுவாசங்கள் உண்டு. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம். கர்த்தர் நம்மை நினைத்திருந்தால் அதை விட மேன்மையானது எந்த உலகத்திலும் எதுவும் இல்லை. கர்த்தர் நம்மை எப்பொழுது நினைப்பார்? கர்த்தர் நம்மை நினைக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த வேத பகுதியில் நாம் தியானிக்கலாம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம். எப்ராயிம் மலை தேசத்தில் லேவிய கோத்திரத்தை சேர்ந்த எல்கானா என்னும் ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு அன்னாள், பெனின்னாள் என்ற 2 மனைவிகள் இருந்தார்கள். பெனின்னாளுக்கு குழந்தை இருந்தது, அன்னாளுக்கோ குழந்தை இல்லை. இப்படி இருக்கும்போது எல்கானா என்னும் அந்த மனிதர், லேவியரான அவர், வருடந்தோறும் கர்த்தருக்கு பலி செலுத்துவது உண்டு. அப்பொழுது உடன்படிக்கை பெட்டி சீலோவிலே இருந்தது. அங்கு போய் அவர்கள் கர்த்தருக்கு பலி செலுத்துவதும் கர்த்தரை தொழுது கொண்டு வருவதும் வருடத்தில் ஒரு முறை செய்கிற காரியமாய் இருந்தது. இப்படி இருக்கும்போது ஒரு முறை தன்னுடைய 2 மனைவிகளையும் அழைத்து கொண்டு எல்கானா பலி செலுத்த சென்றார். அப்படி அங்கு பலியிடும் முறைமைகள் எல்லாம் முடிந்து எல்லோரும் புசித்து குடித்தார்கள். முடிந்ததும் அன்னாள் அம்மா எழுந்திருந்தார். எல்லா வேலைகளும் முடியும் வரை செய்துவிட்டு அன்னாள் அம்மா எழுந்திருந்து கர்த்தருடைய சன்னதிக்கு சென்றார்கள். தேவாலயத்தில் சென்று அங்கு கர்த்தரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுது தேவாலயத்தில் ஆசாரிய பணியில் இருந்தவர் ஏலி என்ற லேவியர் இருந்தார். அவருக்கு 2 பிள்ளைகள் இருந்தார்கள், ஓப்னி, பினகாஸ் என்று. இப்படி இருக்கும்போது அந்த ஆசாரியரான ஏலி வயது முதிர்ந்தவராய் இருந்தார். அவர் தேவாலயத்தின் வாசல் நிலை அண்டையிலே ஒரு ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். அப்பொழுது அன்னாள் அம்மா எழுந்து உள்ளே சென்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார்கள். அவர்கள் ஜெபித்தார்கள் தேவாலயத்திற்குள் பிரவேசித்து. ஏனென்றால் அவர்களுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. எல்கானாவின் இன்னொரு மனைவி இவரை நோக்கி, அன்னாள் அம்மாவை நோக்கி கேவலமாக பேசுவது, அவர்கள் மனம் நோகும்படி அவர்களை காயப்படுத்தி கொண்டே இருந்திருக்கிறார்கள் பெனின்னாள் என்பவர். அதனால் இவருக்கு மிகவும் இவருடைய சக்களத்தி முறை உடையவர். அப்படி இருக்கும்போது என் கணவருக்கு அவள் பிள்ளை பெற்றிருக்கிறாள், எனக்கு பிள்ளை இல்லையே, அதனால் என்னை தூஷிக்கிறாளே என்று மிகவும் வேதனைப்பட்டு மிகவும் வேதனைப்பட்டு வேறு யாரிடத்திலும் அவர் போகவில்லை, கர்த்தரையே நோக்கி பார்த்தார். அவர் அன்னாளம்மாவின் மனதில் இருந்த நிலை அது. அன்னாளம்மா கர்த்தரை நோக்கி பார்த்தார். என் வேதனையை நீக்கி போடும், என் கஷ்டங்களை நீக்கி போடும், எனக்கு ஒரு குழந்தையை தாரும். அப்படி எனக்கு ஒரு குழந்தை பிறந்ததானால் அந்த குழந்தையை நான் உம்முடைய சமூகத்தில் கொண்டு வந்து விட்டு விடுவேன், உமக்காக உம்முடைய ஊழியத்திற்காக நான் கொடுத்து விடுவேன் என்று அன்னாளம்மா பொருத்தனை செய்து ஜெபித்தார்கள். இந்த காரியத்தை கவனிக்கும் போது இதன் ஆழமான பல காரியங்கள் இருக்கிறது. ஏலி என்பவர் ஆசாரிய பணியை செய்து கொண்டிருந்தார். அவர் மிகவும் வயது முதிர்ந்தவராய் இருந்தார். சில முக்கியமான காரியங்களை அவர் செய்து கொண்டும் மற்றவையெல்லாம் ஓப்னியும் பினகாசும் செய்து கொண்டிருந்தார்கள். ஆசாரியரான ஏலியின் மகன்கள் இருவரும் செய்து கொண்டிருந்தார்கள். இப்படி இருக்கும்போது அன்னாள் அம்மாவுக்கு குழந்தை இல்லாமல் அவர்கள் வந்து பொருத்தனை செய்து ஜெபிக்கிறார்கள். அந்த ஜெபமானது வெளியில் கேட்கப்படவில்லை. அன்னாள் அம்மா தன் மனதிற்குள்ளேயே ஜெபிக்கிறார்கள். உதடு மட்டும் அசைகிறது, சத்தம் வெளியே வரவில்லை. இதை பார்த்த ஏலி தாத்தா அன்னாளை பார்த்து நீண்ட நேரம் ஜெபிப்பதை கவனித்து விட்டு சத்தம் கேட்காததினால் அன்னாள் அம்மா குடித்து விட்டு வெறித்து போய் உட்கார்ந்திருக்கிறார்கள், குடி போதையில் இருக்கிறார்கள் என்று ஏலி தாத்தா நினைத்து விட்டார். என்ன காரணம் என்றால், ஏலி தாத்தாவின் குடும்பம் அப்படி சீரழிந்து கிடந்தது. அவருடைய மகன்கள் அக்கிரமக்காரர்களாய் இருந்தார்கள். அவர் மிகுந்த இதை பார்த்து பார்த்து பழகியவர்களுக்கு, அதாவது தீமையின் சூழலில் இருப்பவர்களுக்கு பார்ப்பதெல்லாம் தீமையாக தான் தெரியும். அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் கூட சில நேரங்களில் தவறாக தான் மற்றவர்களை நினைக்க தோன்றும். காரணம், அவர்கள் பார்க்கிற எல்லா மனிதர்களும் அக்கிரமக்காரர்களாய் இருக்கும்போது அந்த மனநிலை நமக்கும் வந்துவிடும். அதனால் நம் இருதயத்தை இந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக காத்து கொள்ள வேண்டும். நல்லவர்களை பார்த்தும் நாம் தவறாக நினைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். இப்பொழுதும் கூட மிகப்பெரிய ஊழியக்காரர்கள், மிக சிறந்த உண்மையான ஊழியக்காரர்களை கூட பலர் தூஷிப்பதும் தவறாக பேசுவதையும் நாம் கேள்விப்படுகிறோம். இதற்கு காரணம் என்னவென்றால், பேசுபவர்களின் சூழ்நிலை எல்லாம் தவறாக இருந்தால், அவர்கள் கூட இருப்பவர்கள் எல்லாம் தவறானவர்களாகவே இருக்கும்போது, அவர்கள் தீமை செய்கிறவர்களாகவே இருக்கும்போது, அவர்களை பார்க்கிற இவர்களுக்கும் அதை பார்த்து பார்த்து பழக்கப்பட்டு நினைத்து நினைத்து இவர்கள் தவறானவர்களாக இல்லாவிட்டாலும் அதையே நினைத்து கொண்டு இருப்பதினால், அக்கிரமத்தையே நினைத்து கொண்டு இருப்பதினால் மற்ற நல்லவர்களை கூட தவறாக நினைத்து விடுவார்கள். இது வழக்கமாக இருக்கிறது. இப்படிதான் பல ஊழியர்கள், பல பரிசுத்தவான்கள் தூஷிக்கப்படுகிறார்கள். இதற்கு காரணம் தூஷிக்கிறவர்களின் சூழ்நிலையே காரணமே தவிர ஊழியர்கள் அல்ல. அதனால்தான் கர்த்தர் நம்மை தினமும் ஜெபிக்கவும் வேதம் வாசிக்கவும் சொல்லுகிறார். நாம் அப்படி செய்யும் போது நம் சூழ்நிலைகளை எல்லாம் மறந்து, நம் குடும்பம் ஒருவேளை சரியில்லாததாக இருக்கலாம், அதாவது கர்த்தரை அறியாத மக்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அவர்கள் பாவம் செய்யலாம், அந்த பாவத்தையே நாம் நினைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இப்படியே நாம் நினைத்து கொண்டிருந்தால் நமக்கும் அதே சிந்தனை, அதே செயல்கள் தான் வரும். அதற்காக தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி பார், என்னை நினைத்து பார். நாம் அதிக நேரம் ஜெபிக்கும் போதும் வேதத்தை தியானிப்பதும், வேதத்தை ஒரு மணி நேரம் வாசித்தாலும் மற்ற நேரங்களில் அந்த வசனங்களையே நினைத்து கொண்டிருக்கும் போதும், கர்த்தரையும் கர்த்தருடைய நாமத்தையே நாம் தியானித்து கொண்டிருக்கும் போதும், மற்றவர்கள் செய்கிற பாவங்கள் நம் சிந்தனையில் ஒட்டாமல் நம்முடைய செயல்களில் வெளிப்படாமல் இருக்கும். அதனால் நாம் பரிசுத்தவான்களாக மாறுவதற்கு அது மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது. அதனால்தான் கர்த்தர் சொல்லுகிறார், வேதம் வாசிப்பும் ஜெபமும் தினமும் நமக்கு தேவை. அதிகாலையில் என்னை தேடி வாருங்கள் என்று சொல்வதன் பொருள் அதுதான். அதிகாலையில் அமைதியான நேரம், மற்றவர்கள் இருக்க மாட்டார்கள், அதிகமான சத்தம் இருக்காது. அதனால் அந்த அமைதியான வேளையில் நாம் கர்த்தரை நோக்கி தியானிக்கும் போது, அந்த நாளின் துவக்கத்தில், பகல் நேர பொழுதின் துவக்கத்தில் அது நடக்கும்போது நாம் அந்த வசனங்களை, அந்த வார்த்தைகளை, கர்த்தரோடு சஞ்சரித்த தியானித்த வசனங்களை, அவருடைய வார்த்தைகளை யோசிக்கும் போது நாம் மற்ற நினைவுகள் நமக்கு அதிகம் வராது. அதனால் நம்முடைய சூழ்நிலை தவறானதாக இருந்தாலும் அது நம்மை பாதிக்காது. நம் இருதயத்தை காத்து கொள்வதற்கு அது வசதியாக இருக்கும். இதை தான் கர்த்தர் நம்மை செய்ய சொல்லுகிறார். தினமும் அன்றாடம் அதிகாலையில் எழுந்து வேதம் வாசித்து ஜெபிக்க வேண்டும் என்று. அதை நாம் செய்ய வேண்டும், கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்பொழுது நம் இருதயத்தை காத்து கொள்ளலாம். அன்னாள் அம்மா இப்படியாக ஜெபித்து முடித்தார். அப்பொழுது ஏலி தாத்தா வந்து, நீ ஏன் இப்படி குடித்து வெறித்திருக்கிறாய்? எது வரைக்கும் இப்படியே இருப்பாய்? தெளிந்திரு, எழுந்திரு என்று எழுப்பி விடுகிறார். அப்பொழுது அன்னாளம்மா, நான் குடிக்கவும் இல்லை, நான் திராட்சரசமோ மதுபானமோ எதுவும் தொடவில்லை, நான் கர்த்தரிடத்தில் பொருத்தனை பண்ணி கொண்டிருந்தேன். அவர் என்ன பொருத்தனை பண்ணுகிறார் என்றால், எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்தால் அதை நான் உம்முடைய சமூகத்தில் விட்டு விடுவேன், தலைமூடி எடுக்கப்படாமல், மொட்டை அடிக்கப்படாமல் அந்த குழந்தை நசரேய விரதத்தோடு எப்பொழுதும் உம்முடைய சன்னதியில் இருப்பான் என்று அம்மா அன்னாளம்மா கர்த்தரிடத்தில் பொருத்தனை செய்தார்கள். ஏலி தாத்தா எழுப்பி விடுகிறார். அப்பொழுது அன்னாளம்மா சொல்லுகிறார்கள், நான் மதுபானமோ திராட்சரசமோ நான் குடிக்கவில்லை, நான் மன கிளேசத்தோடு மன வேதனையோடு நான் கர்த்தரை நோக்கி என் இருதயத்தில் விண்ணப்பம் பண்ணினேன் என்று சொல்லுகிறார். அதை கேட்டதும் என்னை தவறாக நினைக்க வேண்டாம் என்றும் சொல்லுகிறார். அதை கேட்டதும் ஏலி தாத்தா அப்படியா என்று சொல்லி, கர்த்தர் உன் விண்ணப்பத்தை கேட்பாராக என்று ஆசீர்வதித்து அவரை அனுப்புகிறார். அன்னாளம்மா வந்து அன்னாளம்மா புசித்து விட்டு அதன் பின்பு எந்தவித துக்க முகத்தோடு இல்லாமல் அவர்கள் சாதாரணமான மனநிலையில் மனவேதனை இல்லாமல் சந்தோஷமாக இருந்தார்கள். அதன் பின்பு சில நாள் கழித்து அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவருக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார்கள். அதுதான் தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் ஐயா அவருடைய பிறப்பு இது. இப்படி இந்த வேத பகுதியை நாம் தியானிக்கும் போது இரண்டு காரியங்களை நாம் கவனிக்க வேண்டும். ஒன்று, அன்னாள் அம்மாவின் பக்தி வைராக்கியம் அவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு காரணம் என்ன என்றால் அவர்களின் விசுவாசம். கர்த்தரிடத்தில் பொருத்தனை செய்து ஜெபித்து விட்டார்கள். ஜெபித்து விட்டு துக்க முகமாய் இருக்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்தில். அப்படி என்றால் ஜெபத்தை முடித்த உடனே மீண்டும் மீண்டும் போய் ஜெபித்து கொண்டே இருக்கவில்லை. ஏனென்றால் என் ஜெபம் கேட்கப்படவில்லை என்று நினைக்கும் போதுதான் மீண்டும் மீண்டும் அந்த காரியத்தை குறித்து நாம் ஜெபிப்போம். முதலில் அதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறார் என்ற விசுவாசம் இல்லாமல் எவ்வளவு ஜெபித்தும் பிரயோஜனம் என்ன? நாம் முதலில் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசமே ஆதாரம். அன்னாள் அம்மா ஒரு முறை ஜெபித்தார்கள். நான் கர்த்தரிடம் ஜெபித்து விட்டேன், கர்த்தர் எனக்கு குழந்தை தருவார் என்ற சந்தோஷத்தோடு அவர்கள் துக்கமுகமாய் இல்லாமல் போனார்கள். அதனால் அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. இது முதல் காரியம். இரண்டாவதாக, கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒரு மனிதனை, ஏனென்றால் இந்த இடத்தில் அன்னாளம்மா மிகவும் தன்னை தாழ்த்துகிறார் கர்த்தருடைய சமூகத்தில். அவர் செய்கிற ஜெபம் அப்படிப்பட்டதா இருக்கிறது. கர்த்தாவே, என்னை நினைத்தருளும், என்னை அடியாளை நினைத்தருளும், நான் என் பிள்ளையை உமக்காகவே நான் கொடுப்பேன் என்று தன்னை தாழ்த்துகிறார். 2ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும்போது கர்த்தரை துதித்து பாடுகிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய தாழ்மை அதிகமாய் விளங்குகிறது. இப்படியாக அன்னாள் அம்மாவின் தாழ்மை மிக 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 பெரியது. அன்னாள் அம்மா ஜெபத்தில் நாம் பார்க்க வேண்டிய, கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள். முதலில் பக்தி வைராக்கியம். கர்த்தரிடம் நான் கேட்பேன், அவர்தான் என் தெய்வம் என்று உலக காரியங்களிலேயோ மனிதனையோ மற்றவர்களையோ சார்ந்திருக்காமல், ஆண்டவரே நீர்தான் எனக்கு குழந்தை தர வேண்டும் என்று அவர் வேண்டிக் கொண்டார். கர்த்தரை விசுவாசித்தார். கர்த்தர் மேல் பக்தி வைராக்கியமாய் இருந்தார். அடுத்தது, கர்த்தரிடத்தில் அதை ஒரு விஷயத்தை நாம் சொல்லிவிட்டால் நிச்சயம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கை, அந்த விசுவாசமும் அவருக்குள் இருந்தது.
கர்த்தருடைய வல்லமையின் மேலும் விசுவாசம் இருந்தது. கர்த்தரே நம் தெய்வம் என்பது மட்டும் விசுவாசம் அல்ல, நான் கேட்டால் கர்த்தர் எனக்கு செய்வார் என்று நினைப்பதும் விசுவாசமே. விசுவாசத்தின் படிநிலைகள். கர்த்தரே தெய்வம் என்று விசுவாசிப்பது முதல் படி. அதன் பின்பு பல தூரம் செல்ல வேண்டியிருக்கிறது விசுவாசத்தில். கர்த்தருடைய வசனங்களை விசுவாசிப்பது, நாம் கர்த்தரிடம் கேட்டுக்கொள்கிற காரியங்களை அவர் தருவார் என்று விசுவாசிப்பது, கர்த்தருடைய தீர்க்க தரிசனங்கள் பலிக்கும் என்று விசுவாசிப்பது, இப்படிப்பட்ட பல விசுவாசங்கள் உண்டு. இப்படி விசுவாசத்தில் அன்னாளம்மா மிக சிறந்தவராக இருந்தார். அதனால் அவர் குழந்தையை பெற்றுக்கொண்டார். அவர் விண்ணப்பம் கேட்கப்பட்டது. இப்படி கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் வாழ வேண்டும். கர்த்தருடைய நினைவுகளில் நாம் வாழ வேண்டும். இப்படிப்பட்ட நற்குணங்கள் அன்னாளம்மாவுக்கு இருந்ததினால் கர்த்தர் நினைத்தருளினார். என்னை விசுவாசிக்கிற மகளாய் இருக்கிறார். என்னை நம்பி என் பக்தி வைராக்கியத்தோடு என்னிடத்தில் வந்து கேட்டிருக்கிறார். அதனால் நான் அந்த மகளுக்கு நான் ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அன்னாள் அம்மாவுக்கு குழந்தை பிறந்தது. குழந்தை பால் குடிக்கும் வரைக்கும் தன்னிடத்தில் வைத்திருந்து அதன் பின்பாக பால் மறந்த பின்பு குழந்தையை சாமுவேலை நான் கொண்டு போய் தேவாலயத்தில் விட்டு விடுவேன், நான் செய்த பொருத்தனையின்படி என்று அன்னாளம்மா எல்கானாவிடம் சொல்லுகிறார், தன் கணவரிடம் சொல்லுகிறார். அதை கேட்டதும் அப்படியே செய் என்று அவரது கணவரான லேவியர் ஒப்புக்கொள்கிறார். கர்த்தருக்கு செய்த பொருத்தனையின்படியே அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு 3 காளைகளையும் மாவையும் திராட்சரசத்தையும் கர்த்தருக்கு பலி செலுத்த எடுத்துக்கொண்டு சென்று அங்கு கர்த்தருக்கு பலி செலுத்தி சீலோவிலே குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் ஏலி தாத்தாவினிடத்தில் ஒப்படைக்கிறார் அன்னாளம்மா. போய் ஏலி தாத்தாவிடம், நான் அன்று ஜெபித்து கொண்டிருந்தேனே, உங்களிடம் பேசினேனே, நான் தான் அது. எனக்கு கர்த்தர் குழந்தையை கொடுத்தார். அதை உங்களிடத்தில் குழந்தையை விட்டுவிடும்படி கொடுக்கும்படி கர்த்தருக்கு பணிவிடை செய்ய கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொடுக்கும்படி கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இதை கேட்டதும் ஏலி தாத்தா அந்த குழந்தையை பெற்றுக்கொண்டார். அதுதான் சாமுவேல் தீர்க்கதரிசி. ஏலி தாத்தாவால் வளர்க்கப்படுகிறார். இப்படியாக சாமுவேல் தீர்க்கதரிசி ஐயா பிறந்து அவர் தேவாலயத்திற்கு வந்து சேருகிறார். சாமுவேல் தீர்க்கதரிசி ஐயா நமக்கு கொடுக்கப்பட்டார். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.